இந்த நல்ல உள்ளங்களை 60 ஆண்டு நல்ல உள்ளங்களை பொறுப்பாளர்களை விழா சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
தயவுசெய்து பார்வையாளர்கள் செல்லும் கேலரிக்கு முன்னால் இடையூறு செய்ய வேண்டாம். அவர்களுக்கு வழிவிட்டு கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்காணிக்க வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Mister Marappan, the host team, அதுவும் இந்த சிறப்பு நிகழ்வுக்கு விழா சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். போதும், போதும், பத்தே போதும், பத்தே போதும்.
Omalur AVS Valluvar Edappadi.
The next woman match, the match between Pathanur, Vanambadi, Vanambadi, முதல் first call, the next woman match, match between Vinayaka Kamanayakkampatti, Masters Pathanur. Please be ready.
Hello, நான் வந்துட்டு இருக்கேண்ணா. ஸ்டார்ட் பண்ணியாச்சு, லைவ் பாருங்க. பண்ணியாச்சு, கேர்ள்ஸ் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பாய்ஸ் மேட்ச் எல்லாம் டீம் வரல. பேஜெல்லாம் சரியாக இருக்குது, நெட்டு தான் கொஞ்சம் கேட்கணும். அண்ணன் அங்கே வேலையாக இருக்காரு, வந்தால் தான்.
இங்கே வந்தால் தான் அண்ணன் பண்ண முடியும். அண்ணா வந்தால் தான். கேர்ள்ஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
Women team, women ரெண்டு படி எட்டு படி women ready.
ஆனா தயவு செய்து அந்த கேலரி ஓரமா நின்று மேலே ஏறி உட்காருங்க, இடம் நிறைய இருக்கு. பார்வையாளர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம், தயவு செய்து.
Mister Kalidas, Kalidas,
என்னண்ணா?
Kalidas pro kabaddi umpire.
First ரவுண்டில்
Mister Bala pro kabaddi umpire.
அவர்கிட்ட ஃபோன் இல்லைண்ணா. இல்லைண்ணா.
Vallal Edappadiyar 3, AVS Omalur 2. ஒரு புள்ளி முன்னிலை வள்ளல் எடப்பாடியார்.
Hello.
சார் அற்புதமான கேள்வி போட்டிருக்காங்க. 10 ரூபா சொல்றாங்க. ப்ளீஸ், நீங்க தான் முக்கியம் இந்த போட்டிக்கு. இப்ப அற்புதமான போட்டிக்கு நீங்க தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது பிரமாண்டமான போட்டி நடத்துகின்ற போட்டிக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுத்து அப்புறம் இடம் காலியாக கேலரி பெரிய பெரிய கேள்வி போட்டிருக்காங்க. நல்லா மேலே இடம் ஃபுல்லாக இது பண்ணுங்க.
தயவு செய்து கேலரிக்கு செல்லும் வழியில் இடையில் யாரும் நிற்க வேண்டாம். கேலரியில் அமர்ந்து போட்டியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அது எப்படி சுற்றி கேள்வி இருக்குது, அந்த வழிக்கு அப்படி போகணும் இல்லையா? நீங்க இடம் வேணா பரவாயில்ல, இடம் நிறைய இருக்கு, எல்லா கடையும் இடம் இருக்குது. தயவு செய்து வழியில் நிற்க வேண்டாம். கேள்வியுடைய வழியில் யாரும் நிற்க வேண்டாம் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏப்பா சீக்கிரம் அப்படியே வாங்க, உள்ள வாங்க, கேலரிக்குள்ள வாங்க, மேலே வாங்க. அங்கே என்ன தொங்கிட்டு இருக்கீங்க? உள்ள எல்லாம் சேர் போட்டுருக்குது, வாங்க சார். எஸ்ஐ சார் அப்படியே உள்ள அமுச்சு விடுங்க சார். உள்ளேயும் பாருங்க, சேர் இருக்குது, உள்ள உட்காந்துருங்க.
வள்ளல் எடப்பாடியார் 4, AVS Omalur 3. ஒரு புள்ளி முன்னிலை வள்ளல் எடப்பாடியார். மேலும் ஒரு புள்ளி வள்ளல் எடப்பாடி 5, AVS Omalur 3.
இதான் ஓமலூரா? எங்க வள்ளல் எடப்பாடி. அது வள்ளல் எடப்பாடியா? வள்ளல் எடப்பாடி 5, ஓமலூர் 4. வள்ளல் எடப்பாடி ஒரு புள்ளி முன்னிலை, 5-4. ஆட்டம் கடுமையாக இருக்கின்றது. வள்ளல் எடப்பாடியா ஓமலூர் ஏவிஎஸ்ஆ பார்ப்போம்.
சிறப்பாக பாடினார் வள்ளல் எடப்பாடி வீராங்கனை. ஒரு புள்ளி முன்னிலை 6. ஏவிஎஸ் ஓமலூர் 5, வள்ளல் எடப்பாடி 6. நிதானமாக கேலரி காலியாகுது. ப்ளீஸ், இந்த பெண்கள் மட்டும் நேராக உள்ள போய் கேலரியில் உட்காந்துருவாங்க.
எம்.ஆர். முருகன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அந்த பெண்கள் எல்லாம் அப்படியே உள்ள வாங்கம்மா. கெண்டால உள்ள வாங்க. இங்க பேட்ச் நடக்குது, இப்பயே உள்ள வாங்க, நேரா வாங்க.
லோகு வாங்க. லோகு ஏவிஎஸ் அணியின் பயிற்சியாளர் லோகு வாங்க.
முதியவர்கள் தங்கராஜ், அங்க இருக்கிற எல்லாத்தையும் உள்ள அனுப்பிச்சு விடு. வெளியில் நிற்கிறவங்க எல்லாத்தையும் உள்ள அனுப்பிச்சு. இப்போ நின்றுக்கிறாங்க உள்ள ஒரு சேர் பாரு, ஃப்ரீயா இருக்குது, உட்கார சொல்லு உள்ள. வேற உள்ள உட்கார சொல்லு. வேற அண்ணன் நிற்கிறாரு பாரு, ராஜா அண்ணா. ஆமாம்.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர் விநாயகா ஆகிய இரு அணி வீராங்கனைகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வள்ளல் எடப்பாடி 7 பாயிண்ட், ஏவிஎஸ் ஓமலூர் 6 பாயிண்ட்.
புது டீம் வந்தால் எல்லாம் பதிவு பண்ணிக்கோமா. AVS Omalur 6 point, Vallal Edappadi 7 point.
முதல் பகுதி ஆட்டத்தில் AVS Omalur 6, Vallal Edappadi 7. ஒரு புள்ளி முன்னிலை வள்ளல் எடப்பாடி.
தம்பி வழியில் நிற்காதீங்க, அப்படியே வழி விட்டுங்க, உள்ள போங்க.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர் விநாயகா ஆகிய இரு அணி வீராங்கனைகளையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரு அணி வீராங்கனைகளும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரங்கநாதண்ணா, அவங்களாம் உள்ள அமுச்சு விடு, மேலே உட்கார சொல்லு.
தயவு செய்து
இடம் இருக்குது, எல்லாம் உள்ள வர சொல்லு. மேட்ச் இன்னும் நிறையா இருக்குது, எல்லாம் மேலே உட்கார சொல்லுங்க.
புதியதாக ஏதேனும் அணிகள் வந்திருந்தால் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படியே உள்ள அமுச்சுடுங்க, உள்ள அமுச்சுடுங்க எல்லாம். தம்பி எல்லாம் கொஞ்சம் வழி விடுங்க, அப்படியே உள்ள போங்க தம்பி.
2000 வச்சதுக்கே அங்கே வரல. அப்புறம் இப்போதான் 1100 மாற்றி வச்சுக்கிறேன் பாருங்க. 1000
AVS Omalur 8 point, Vallal Edappadi 7 point.
யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணார் இப்போதான், கேலரிக்காரன்னு கேலரின்னு சரி ஆ அவர் கேட்டார் குவாலிட்டி கம்மியாக இருக்கு, நான் நெட்டு பிரச்சனைனா நான் அங்கே தான் கிரவுண்டில் தான் இருந்தேன். என்ன கேட்டால் நான் பண்ணி தந்திருப்பேன். நான் இங்கே யாருன்னா தெரிஞ்சுடா இல்லை சும்மா காயதான் தப்பு.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர் விநாயகா சேலம் ஆகிய இரு அணி வீராங்கனைகளையும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் வந்தவொடனே உங்களை பார்த்தேங்க.
AVS 9 point, Vallal Edappadi 7 point.
AVS Omalur 13, Vallal Edappadi 7. மேலும் ஒரு புள்ளி வள்ளல் எடப்பாடி 8, AVS Omalur 13.
முன்னாள் தொகுதி கழக செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அண்ணார் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் அண்ணார் அவர்களை வருக வருக என வரவேற்கும் KABADDI குழு.
வள்ளுவர் எடப்பாடி 10, AVS Omalur 13. SRM YouTube Valluvar மாத்திக்கிறேன். வள்ளுவர் எடப்பாடி 10, AVS Omalur 13.
SK city developers அண்ணார் செல்வம் அண்ணார் அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். குரங்குமணி எங்கிருந்தாலும் மேடை அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். AVS Omalur 13 point, Valluvar Edappadi 10 point. Omalur நகர கழக செயலாளர் அண்ணார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
Do or die.
Kabaddi ரசிக பெருமக்களுக்கு
Do or die.
இங்கு நடைபெறும் போட்டிகளை SRM YouTube channel live சேனலில் நேரடியாக நீங்கள் எங்கிருந்தாலும் பார்க்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது வீடியோ யூடியூப் SRM kabaddi live யூடியூப்னு போட்டால் இந்த லைவ் அப்படியே கிடைக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் வேணாலும் இந்த மேட்சை பார்த்துட்டு இருக்கலாம் 3 நாளைக்கும்.
கோட்டக்கோணம்பட்டி தலைவர் ராஜேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நேரு அண்ணார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் சக்தி ஜுவல்லரி அன்னார் மகதேஷ் சந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சுதாகர் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ரெட்டிப்பட்டி மணி அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். காடையாம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சுப்பிரமணிய அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் சேரன் செங்குட்டன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கருப்பூர் நகர கழக செயலாளர் அண்ணார் ஜீவா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பொட்டுக்காரர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கருப்பூர் கவுன்சிலர் சுரேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
AV
SNR Manimuthu அவர்களை வருக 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 என வரவேற்கிறோம். AVS 15 பாயிண்டுகள், எடப்பாடி 11 பாயிண்டுகள். செல்லப்பன் அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பத்திரப்பதிவுத்துறை தமிழ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மணி அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அசோக் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கருப்பூர் சுரேஷ் கவுன்சிலர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பால் சொசைட்டி தலைவர் சரவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
AVS Omalur 15, Valluvar Edappadi 14.
Lincoln அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சக்கர செட்டிப்பட்டி தலைவர் வெங்கடாஜலம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இருசாயி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
செல்லப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
வானூர் பாபு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிவகுமார் பாத்திரக்கடை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சின்ராஜ் மேனேஜர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அசோக் ஏடிசி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பல்பாக்கி செல்வி அவர்களையும் வர்கீஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். விமல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓமலூர் தளபதி அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், விநாயகா சேலம் ஆகிய இரு அணி வீராங்கனைகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். ஏவிஎஸ் ஓமலூர் 17, வள்ளுவர் எடப்பாடி 15.
யூனியன் டிரைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், விநாயகா சேலம் ஆகிய இரு அணி வீராங்கனைகளும்
வானூர்
தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ராயப்பன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது
பவானூர் அருள் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், விநாயகா சேலம் ஆகிய இரு அணிகளின் வீராங்கனைகள் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Master student Pothanur, Vinayaka Salem.
MR Murugan அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஏவிஎஸ் ஓமலூர். ஆட்டமுடைய கடைசி 1 நிமிடம். ஏவிஎஸ் ஓமலூர் 17, வள்ளுவர் எடப்பாடி 16. ஒரு புள்ளி முன்னிலை ஏவிஎஸ் ஓமலூர்.
வருங்கால வழக்கறிஞர் சுந்தர் அவர்களை வருக வருக என வரவேற்கும் விழாக்குழு.
AVS 17 பாயிண்டுகள், எடப்பாடி 17 பாயிண்டுகள்.
இரு சம வெற்றி புள்ளிகள். ஏவிஎஸ் ஓமலூர் 17, வள்ளுவர் எடப்பாடி 17.
அருணாச்சலம் என்கின்ற சேட்டு அவர்களை வருக வருக என வரவேற்கும் விழாக்குழு. வைரவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கும் விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம்.
மிகவும் சிறப்பு வாய்ந்த தென் மாநில அளவிலான இந்த ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி போட்டியை காண வந்திருக்கும் கழக உடன் பிறப்புகள் அனைவரையும், பார்வையாளர்கள் அனைவரையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
SK city developer Dinesh அவர்களை வருக வருக என வரவேற்கும் விழாக்குழு.
ஏவிஎஸ் ஓமலூர் 18 புள்ளி 8.
பானைக்கதிர் பாலு அண்ணா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மோட்டூர் மகேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கோட்டமேட்டுப்பட்டி ரவி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். SSKR chairman அவர்கள்.
சவுண்டை குறைங்க. அடுத்த டீம் அப்பதான் கூப்பிட முடியும்.
பெண்களுக்கான அடுத்த போட்டியானது master student Pothanur Vinayaka Salem.
The last and final call, Master Pothanur, please report court.
Vinayaka Salem.
The last and final call. The Master Pothanur, please report court. The last and final call.
Subramaniyam அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கான்ட்ராக்டர் ஜெகநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தம்பி அந்த.